நம்ம இளைய தளபதி விஜய் அவர்களோடு நடிக்க மறுத்த நடிகை ஜோதிகா உன்னுடைய ரகசியம் என்ன அப்படின்றது இப்போ வெளிவந்திருக்கு. தேனாண்டாள் பிலிம்ஸ் மிக பிரம்மாண்டமா தயாரிக்கிற இளைய தளபதி விஜய் அண்ட் அட்லி கூட்டணி இணையும் vijay 61 படத்துல விஜய்க்கு ஜோடியா jyothika, சமந்தா அண்ட் காஜல் அகர்வால் இப்படி மூன்று கதாநாயகிகள் நடிக்கிறதா இருந்தது. ஆனா இந்த படப்பிடிப்பு ஆரம்பமாக இருந்த நிலையில jyothika vijay 61 படத்துல இருந்து விலகிட்டாங்க. இதுக்கு சூர்யா விரும்பாத காரணத்தினாலதான் jyothika இந்த படத்துல இருந்து விலகிட்டாங்க அப்படின்னு காரணம் பரவிட்டு வந்தது. இதனால விஜய் ரசிகர்கள் ஜோதிகாவை ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. அப்படியாப்பட்ட நிலையிலையும் jyothika பதில் அளிக்காம தான் இருந்தாங்க. இப்போ வாட்ஸ் the hot டாபிக்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல நடந்த மகளிர் மட்டும் இசை வெளியீட்டு விழாவில் இந்த விஷயம் குறித்து அவங்க கிட்ட கேட்டபோது, என்னுடைய கணவர் சூர்யாவோ இல்ல என்னுடைய குடும்பத்தாரோ இதுக்கு காரணம் கிடையாது, வேறு ஒரு சில பிரச்சனைகள் இருந்ததாகவும் எனக்கு அது இப்போ சுமூகமா தீர்க்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அதை பத்தி பேசுறது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க jyothika. ஆனா vijay 61 படக்குழுவில் இருக்க ஒரு பெயர் சொல்ல விரும்பாத ஒருவர் பிளாஷ்பேக் காட்சியில வயதான விஜய்க்கு ஜோடியா நடிப்பதற்காக தான் இவங்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாங்க. படத்துல வர இந்த பகுதி ரொம்பவே முக்கியமானதாகவும் அது மட்டும் இல்லாம நடிப்பதற்கான அதிக இடமும் அவருக்கு சிறப்பானதா இருந்தது. அந்த அளவுக்கு இந்த கதாபாத்திரம் பேசும்படியா இருக்கும். ஆனா அவர் வெளியேறியதுனால அவருடைய கதாபாத்திரத்துல இப்போ நித்யா மேனன் நடிச்சிட்டு வராங்க. இப்படி வயதான தோற்றத்துல நடிக்கணுன்றதுக்காக தான் jyothika இந்த படத்துல நடிக்க மறுத்தார் அப்படின்னு சொல்றாரு அந்த பெயர் சொல்லா புள்ளி. இன்னொரு பக்கம் மகளிர் மட்டும் அப்படின்ற படத்துல நடிகை ஜோதிகாவுடைய கதாபாத்திரம் குறும்படம் எடுக்கும் ஒரு இளம் பெண் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.